நான் ரிட்டையர்ட் ஆனது 1985. ஆனால் இன்றைய தேதி வரைக்கும் ஏதாவது வேலை செய்து கொண்டு தான் இருக்கிறேன். வாழ்க்கையில் இந்த எமோஷனல் அட்டாச்மெண்ட் தான் ரொம்ப பேர் கஷ்டப்படுறாங்க பிள்ளைகளோட. பொருளாதாரத்தில் நீங்கள் யாரையும் நம்பி இருக்கக்கூடாது. பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் RV Duraisamy. வயசு 98 முடிய போகிறது. நான் பிறந்தது கோவில்பட்டி என்ற ஊரில் 1926. எலிமெண்ட்ரி ஸ்கூலுக்கு அந்த ஊர்லேயே படித்தது. ஹை ஸ்கூலும் கோவில்பட்டியிலே படித்தேன். நான் கோவில்பட்டியில் நான் SLC முடிக்கும்போது 1944, 18 வயசு. அப்புறம் அந்த காலத்தில் இன்டர்மீடியட்னு ஒன்று உண்டு. அது MDT Hindu college Tirunelveli 46இல் முடித்தேன். அப்புறம் 46லேருந்து 50 வரைக்கும் இன்ஜினியரிங் காலேஜ் கிண்டி இன்ஜினியரிங் காலேஜில் இன்ஜினியரிங் படித்து முடித்தேன். எனக்கு காலேஜ் 3வது வருஷம் கடைசியிலே திருமணம் ஆகிவிட்டது. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் படிச்சுட்டு 1950இல் நீலகிரியில் உள்ள சிங்காரா பவர் ஹவுஸில் வேலை போய் அமர்ந்தேன். நானும் மனைவியும் அங்கே 4 ஆண்டுகள் 1954 வரைக்கும் அங்கே போய் நடந்தது. அதுக்கப்புறம் ஓராண்டு PSG engineering காலேஜில் லெக்சரராக ஒர்க் பண்ணேன். அதுக்கு அந்த லீன் முடிஞ்சதுனால மறுபடியும் இபிக்கு வந்து இபியில் இப்போ இருக்கக்கூடிய பெரியார் பவர் ஹவுஸில் கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒரு வருஷம் ஒர்க் பண்ணேன். அங்கே ஒரு வருஷத்துக்கு அப்புறம் என்னை சென்னை அனல் மின்சார நிலையத்துக்கு மாற்றி விட்டார்கள். அங்கே 6-7 வருஷம் 63 வரைக்கும் அங்கே ஒர்க் பண்ணேன். எனக்கு 4 குழந்தைகள், 3 பையன்கள், ஒரு பெண். அதில் எல்லாருக்கும் 60 வயசு தாண்டி விட்டார்கள். அவங்க எல்லாருமே அரவிந்த் கண் மருத்துவமனையில் பணிபுரிகிறார்கள். அவர்களும் அவருடைய பிள்ளைகளும். தென்காசியில் டிவிஷனல் இன்ஜினியராக தென்காசியில் பணிபுரிய ஆரம்பித்தேன். அப்போது தான் இங்கே சங்கராசிரமத்தினுடைய சுவாமிகளுடைய பழக்கம் ஏற்பட்டு என்னுடைய வாழ்க்கையினுடைய ஒரு திருப்பு முனையாக இது அமைந்தது. பின்னர் இங்கே 6-7 வருஷம் இங்கே ஒர்க் பண்ணதுக்கப்புறம் வத்தலகுண்டில் டிவிஷனில் இருந்தேன். கொடைக்கானல் ஏரியாவில் பார்த்துட்டு பின்னர் தூத்துக்குடி அனல் மின்சாரம் நிலைமை ஆரம்பித்ததுனால என்னை அங்கே கண்டிப்பாக போக வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி 6 மாதம் ரஷ்யாவில் போய் ட்ரைனிங்காக அனுப்பிச்சாங்க. அதை முடிச்சுட்டு தூத்துக்குடி அனல் மின்சாரத்தில் 7 வருஷம் ஒர்க் பண்ணேன். அதில் பல காரியங்கள் பண்ணது. இன்றைக்கு வரைக்கும் 42 வருஷம் ஆனால் கூட நல்லா வேலை செய்தேனாக்கா அப்போ நான் செய்த வேலைகள் இப்போவும் அங்கே உள்ளவங்களுக்கு தெரியும். அந்த நான் அங்கே ஒர்க் பண்ணும்போது தூத்துக்குடியை பற்றி அடிக்கடி பேப்பரில் வரும், நல்லா வேலை செய்யுது அப்படின்ட்டு. அதை பேஸ் பண்ணி ஆந்திராவில் பத்ராச்சலம் பக்கத்தில் ஒரு ஹெவி வாட்டர் பிளான்ட் போட்டாங்க அட்டாமிக் எனர்ஜி கமிஷன்லேருந்து. அதுக்கு உண்டான பவர் ஹவுஸை நிர்மாணம் பண்ணுறதுக்கு டாட்டாஸுக்கு கான்ட்ராக்ட் விட்டுருந்தாங்க. ஸோ அந்த பவர் ஹவுஸ் நிர்மாணம் பண்ணதுக்காக அங்கே போய் 6-7 வருஷம் ஹைதராபாத் பத்ராச்சலம் ஏரியாவில் ஒர்க் பண்ணேன். அது முடிச்சுட்டு 1990-91 மதுரைக்கு வந்து அரவிந்த் கண் மருத்துவமனையில் ஆரோ லேப் என்று ஒரு ஸ்தாபனம் ஆரம்பிக்கப்பட்டது. அது வந்து கண் மருத்துவர்களுக்கு வேண்டிய லென்ஸு மற்ற உபகரணங்கள் செய்வதற்காக 1992 அது ஸ்தாபித்தாங்க. அதில் 10 வருஷம் மார்க்கெட்டிங் ஏரியாவை டெவலப் பண்ணேன். அதை முடிச்சுட்டு 2002 இங்கே சங்கராசிரமத்தில் வந்து வீடு கட்டி இங்கே செட்டில் ஆகிட்டேன். இப்போ அது வரைக்கும் இங்கேயே இருக்கேன் நான். முதுமையில் எப்படி ஆரோக்கியமாக இப்படி இருக்கீங்கன்னு ஏதாவது கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு முக்கியமாக நான் வாழ்க்கையில் கடைப்பிடித்த 2 விஷயங்கள். ஒன்று வந்து மற்றவங்களை சார்ந்து இருக்காத ஒரு நிலையில் வந்தது. அதாவது தன்கையே தனக்கு உதவி என்ற கோட்பாடில் வாழ்க்கையை நடத்திட்டு வந்தேன். நான் எங்கள் மனைவியும் வீட்டு வேலைக்கு ஆள் வைத்து கொள்ளவில்லை. 74 வருஷம் எங்கள் மன வாழ்க்கையில் வேலைக்கு வீட்டில் ஆள் வச்சுக்கல. நாங்களே எல்லா வேலையும் நாங்கள் செஞ்சிட்டு இருந்தோம். உடல் உழைப்பு இருக்கிறதுனால ஆரோக்கியமாக இருக்க முடிஞ்சது. ரெண்டாவது, நான் வாழ்க்கையிலேயே என்னுடைய கடமையை செய்யணும்னு நினச்சேன் ஒழிய பற்றுதலோடு எந்த காரியமும் செய்வதில்லை. எந்த காரியம் பண்ணாலும் இது நிலைப்பாக இருக்க வேண்டும், எனக்கு பேர் வரணுங்கிற அந்த இதெல்லாம் கிடையாது. நிலைப்பாக இருக்கக்கூடிய காரியங்களாக பார்த்து செய்வேன் நான். எதுலேயுமே எமோஷ்னல் பற்றுதல் கிடையாது. எல்லாரோட இருப்ப வேண்டிய பற்றுதலோடு கிடையாது. என்னுடைய கடமையை மட்டும் செய்து கொண்டிருந்தேன். அது ஒரு முக்கிய, அது வாழ்க்கையில் இந்த எமோஷ்னல் அட்டாச்மெண்ட்னா ரொம்ப பேர் கஷ்டப்படுறாங்க பிள்ளைகளோட. ரெண்டாவது, பொருளாதாரத்துலேயும் இண்டிபெண்ட்டாக இருக்கணும், யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாதுங்கிற ஒரு நிலைமை. இப்போ பென்ஷன் வரதுனால அந்த பிரச்சனை இல்லை. பென்ஷன் வாங்காதவங்களுக்கு பிரச்சனை சார்ந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். Financial support also will be a problem. Attachment also will be a problem for old age. இது ரெண்டும் இல்லைன்னாக்கா அமைதியாக வாழலாம். நான் ரிட்டையர்ட் ஆனது 1985. ஆனால் இன்றைய தேதி வரைக்கும் ஏதாவது வேலை செய்து கொண்டு தான் இருக்கிறேன். <laughs> எப்படின்னா 85லேருந்து 91 வரைக்கும் டாட்டா ப்ராஜெக்டில் ஒரு பவர் நிர்மாணம் பண்ணேன். அப்புறம் 92, 91லேருந்து 92லேருந்து 2002 வரைக்கும் அரவிந்த் கண் மருத்துவமனையில் வேலை செஞ்சுருக்கேன். இங்கே வந்து செட்டில் ஆனதுக்கப்புறம் இபி ட்ரிபியூனலில் ஒரு 6 வருஷம் மெம்பராக இருந்தேன். ஒரு ட்ரிபியூனல், ஒரு டிஸ்பியூட்டில் ஒரு ட்ரிபியூனல். அதே கணக்கில் இப்போவும் ஏதாவது ப்ராஜெக்ட் இருந்ததுன்னா செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். இங்கேருந்து ஃபோன் மூலமாகவே எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கிறேன். அதில் மூத்த குடிமக்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறது, பொருளாதாரத்தில் நீங்கள் யாரையும் நம்பி இருக்கக்கூடாது. ரெண்டாவது, பற்றுதல், எமோஷ்னல் அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது. எல்லாரோடையும் பழகணும், பற்றுதலாக இருக்கக்கூடாது. உங்கள் கடமையை செய்யணும். அவங்களுக்கு வேணும் நல்ல அட்வைஸு, கேட்குற அட்வைஸ் சொல்லணும். அது நம்முடைய மன அமைதிக்கு பாதகம் இல்லாத அளவுக்கு பண்ணணும். யார் வந்தாலும் இன்முகத்தோடு பேசி அவங்களுக்கு ஏதாவது அவங்க செய்யக்கூடிய சில விஷயங்களை சொல்லி அனுப்புறது. முக்கியமாக ஆரோக்கியத்தை பற்றிய விஷயங்கள்லாம் சொல்லி அனுப்புவேன். மஞ்சள், வெள்ளைப்பூடு கண்டிப்பாக சேர்க்கணும்னு சொல்கிறாங்க, அது எல்லார்ட்டையும் சொல்லுவேன் நான். கான்ஸ்டிபேஷன்லாம் இல்லாதபடிக்கு திருவிழா சாப்பிட நல்லது அப்படின்னு அது எல்லாருக்கும் ப்ராபகேட் பண்ணுறேன். எங்கள் குடும்பத்தில் அவ்வளோ பேரும் திருவிழா சாப்பிட்றாங்க. என்னை சார்ந்த ஆட்கள், நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே இருக்கிற குரூப் எல்லாமே திருவிழா சாப்பிடுவாங்க. அதனால் அவங்க ஆரோக்கியமாக இருக்காங்க. குழந்தைகள் வந்து பெரியவங்களை சப்போர்ட் பண்ணுறது எப்படின்னா அவங்க இப்படி வளர்ப்பை பொறுத்து இருக்குது. நம்ம பிள்ளைகளுக்கு அன்பும் பாசமும் கொடுக்கணும். வேறு சொத்து சுகம் கொடுக்கறனால அவங்க நம்மகிட்ட ஆதரவாக இருக்க சொல்ல முடியாது. அன்பும் பாசமும் இருந்ததுனாக்கா நம்மகிட்ட அன்பாகவும் பாசமாகவும் ஒரு அந்தஸ்து மதிப்போடு வச்சுருப்பாங்க. தாத்தா பாட்டின்னா அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கணும். தாத்தா பாட்டியை பற்றி பேசினாக்கா மகிழ்ச்சி இருக்கணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நம்ம குடும்பத்தில் உண்டாக்குனாக்க நல்லாயிருக்கும். மற்ற நண்பர்கள்ட்டையும் அவங்களுக்கு வேண்டிய சில கருத்துக்களை சொல்லி அனுப்பலாம். செய்ய முடியாத காரியங்கள்லாம் சொல்லக்கூடாது. சிம்பிளாக செய்யக்கூடிய காரியங்களை சொல்லிவிட்டோம்னா they will also be happy. Poongaatru இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.